Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 40 சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. கிழக்கு பார்த்து அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு இருக்குதுங்க. வீடுகளாக இருக்குதுங்க. பஸ் ரூட்டுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு 16 அடி ரோடு வந்துருங்க. அதுவுமே 2-3 தோட்டத்துக்கு போகுதுங்க. அதுதான் தார் ரோடுங்க. பஸ் ரூட்டுங்க. ஒரு 50 அடி வந்தால் ரெண்டாவது பூமியே வருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, வாங்கி வீடு கட்டுறக்கு கம்மி பட்ஜெட்டில் 50 சென்ட் 40 சென்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணாமல் வாங்கலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தண்ணி சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. நாலு சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ஸ்டேட் ஹைவேல குண்டடம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் குண்டடத்துலேருந்து ரைட் எடுத்திங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர்லேயே அந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. 40 சென்ட் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. மொத்தமாகவே 40 சென்ட்டுமே 15 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு 15 கிலோமீட்டர் தான் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க. நீங்கள் சின்ன பட்ஜெட்டில் அதிகமான ஏரியா தாரோட ஒட்டி Bus stop கிட்ட வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பூமி மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா அதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. Bus stop ஒட்டியே அந்த லேண்டை வந்துடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 50 அடி தான் உள்ளே வருங்க. அதுவுமே 16 அடி காமன் வழி வந்துடுங்க. நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. இந்த லேண்டை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.